அப்போ இன்னைக்கு சுகாதாரத்துறை அமைச்சரகத்தில் இருக்கிறவருடைய மந்திரியினுடைய வேலை என்ன? மாணவர்கள் எல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு முந்நூறு மாணவர்களை கூட்டிகிட்டு போய் இட்லி கடை படம் பார்க்கறதா அவங்க வேலை? இட்லி கடை படத்துக்கு முந்நூறு பேர்த்த கூட்டிகிட்டு போயிருந்தா தெரியும். குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் இட்லி கடையை கூட்டு பா பார்க்க வச்சுக்கிட்டு உதயநிதி அவர்கள்ட்ட இன்பநிதி அவர்கள்கிட்ட வந்து நல்ல பேர் வாங்கணுங்கிறது உங்களுடைய நோக்கமா? அமைச்சர்களுடைய கடமை என்னவா இருக்குதுன்னு தெரியுதா தமிழ்நாட்டில்?
முடியுங்க.
அப்ப அந்த ட்ரக் இன்ஸ்பெக்டர் வந்து அவர் சரியான வேலையை செய்யலைன்னு இன்னைக்கு சஸ்பெண்ட் பண்றீங்க. ஏன் சரியா வேலை செய்யல? அதுதானே இங்க கேள்வி.
கண்டிப்பா.
அப்ப விளம்பரம்னாவே என்ன அர்த்தம்? நீங்க வெறும் பேச்சோட நிக்குது, செயல்படுத்தல. உங்க நீங்க சொல்றதுக்கும் செயல்பாடுகளுக்கும் ஏகப்பட்ட கேப் இருக்குது.
கண்டிப்பா.
அப்ப திருப்பி திருப்பி ரெக்கரண்டா நடந்துகிட்டே இருக்கு. அப்ப எங்க இருக்கு உங்களுடைய நடவடிக்கை? ஒவ்வொரு நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து நீங்க பேட்டி கொடுக்கறதுக்கு நீங்க எதுக்கு சார்? மாசு அவர்கள் வந்து ஒரு ஆஸ்பத்திரியில் எங்கேயோ போறாரு. அப்போ வந்து எல்லாம் பத்திரிகை நிருபர்கள்லாம் பேட்டி எடுக்கும்போது ஒரு நிருபர் சொல்றாரு, எங்களுக்கே சில மருந்து கிடைக்கலைங்கன்றார். என்னங்க எங்க மருந்து கிடைக்கலன்றீங்களேன்னு அவர் இல்லைன்னு சொல்ல வர்றாரு. பின்னாடி இருக்கக்கூடிய டாக்டர் எட்டி பார்த்து இப்படி இப்படிங்கிறார். பாத்தீங்களா அந்த வீடியோவை?
ஆமா சார்.
அதே மாதிரி அருணா ஜெகதீசன் அவர்கள் விசாரிக்கும் போது பின்னாடி ஒரு காவல்துறை இருந்துட்டு ஒரு ஆள் சொல்றது வந்து சொல்லக்கூடாதுன்னு மிரட்டுறாரு. என்ன நடக்குது தமிழ்நாட்டில் இங்க? நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் நந்தகுமார், அரசியல் விமர்சகர். எந்த ஒரு கட்சி சார்பு இல்லாமையும் என்னுடைய அரசியல் விமர்சனங்களை வச்சுட்டு வந்துட்டுருக்கேன். என்னுடைய நேர்காணல்கள் கலங்கரை யூடியூப் சேனலில் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. நம்மளுடைய அரசியல் விமர்சனங்களை உங்களை வந்து அடையிறதுக்கு கலங்கரை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
இப்போ வந்து ஒரு பெ- மிகப்பெரிய விஷயம் வெடிச்சிருக்கு. மத்திய பிரதேசத்துல இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் ஆபத்தான முறையில சிகிச்சையில இருக்காங்க. அதற்கு காரணம் தமிழ்நாட்டுல உற்பத்தி செய்யப்பட்ட ஒரு கோல்ட்ரிஃப் என்ற ஒரு மருந்து அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக குழந்தைகள் இருபதுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்? கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்றோம், பிளஸ் வந்து மருத்துவம் எல்லாத்துலயும் சிறந்து நிற்குதுன்னு முதல்வர் அவர்கள் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது இவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியது இந்த மருந்து, இது யாரின் மீது தவறு சார்?
இதில் குழந்தைகள் பாதிக்கப்படலை, இருபத்தி ரெண்டு பேர் இறந்து போயிருக்காங்க. இன்னும் வந்து ஒரு மூணு பேர் வந்து கவலைக்கிடமான நிலைமையில் இருக்காங்க. இன்னும் எத்தனை பேர் வந்து இந்த மருந்தை சாப்பிட்ருக்காங்கன்னு தெரியாது. அதுக்குள்ளார இவங்க கொடுத்த அறிக்கையின் மூலியமாக அந்த ஏழு எட்டு மாநிலங்கள்லேருந்து எல்லா இடத்துலையும் வந்து அந்த மருந்துகளை பூராமே சீஸ் பண்ணி ரிட்டர்ன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக. இதில் இந்த நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்ரீசன் ஃபார்மாசூட்டிக்கல்ஸுங்கிறது அவங்களுடைய ஃபேக்ட்ரி வந்து இங்கே சுங்குவார் சத்திரம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. இப்போ வந்து மா சுப்பிரமணியன் அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சரும் பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டி கொடுக்கறதுல வந்து ரெண்டு சீனியர் ட்ரக் இன்ஸ்பெக்டரை வந்து நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோன்னு சொன்னார். ஏன் சஸ்பெண்ட் பண்ணணும்? எதுக்காக சஸ்பெண்ட் பண்ணணும்?
சார் சரியா அவங்க வேலை செய்யல அப்படின்றதால
சரியா வேலை செய்யல. சரியா வேலை செய்ய வைக்க வேண்டிய பொறுப்பு யாருடைய பொறுப்பு?
அரசாங்கத்துக்கு.
அந்த அரசாங்கத்தில் அந்த துறைக்கு மந்திரியா இருக்கிறது யாரு?
சுப்பிரமணியம், மா சுப்பிரமணியம் அவர்கள்.
அப்ப இந்த தண்டனை யாருக்கு வந்து போய் சேர வேண்டிய தண்டனை? அந்த ட்ரக் இன்ஸ்பெக்டரோட முடிச்சிடுறதா அதை? அப்ப நீங்க வந்து சொல்றீங்கல்ல, இந்த மாதிரி வந்து இவ்வளோ தூரம் வந்து நடந்திருக்குன்னா, இப்போ இன்னைக்கு கரூர்ல பத்து குழந்தைகள் இறந்ததுக்கு அப்புறம் எவ்வளோ பொங்கி வந்து கண்ணீர்கள் அமைச்சர்கள்லாம் கட்டித்தாவி பிடிச்சிட்டு அழுது நீங்க பார்த்தீங்களா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா
இன்னைக்கு இருபத்தி ரெண்டு குழந்தைகள் இறந்திருக்காங்க. இதெல்லாம் குழந்தைகள் இல்லையா?
சார். இதுவாகுது அதாவது ஒரு தெரியாம ஒரு நடந்த ஒரு விபத்து, இது வந்து திட்டமிட்ட கொலைன்னே நம்ம சொல்லலாம்ல சார்?
அப்போ உங்களுக்கு இந்த விபத்திலேயே உங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு கோபம் வருது, ஆக்ரோஷம் வருது, அவ்வளோ கண்ணீர் பீறிட்டுக்கிட்டு வருது இல்லையா? அப்ப இந்த இடத்துல இது வந்து ஒரு மேன்மேட் மிஸ்டேக்கா இல்லையா இது?
கண்டிப்பா.
அப்ப இன்னைக்கு சுகாதாரத்துறை அமைச்சரகத்தில் இருக்கிறவருடைய மந்திரியினுடைய வேலை என்ன? மாணவர்கள் எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு முந்நூறு மாணவர்களை கூட்டிட்டு போய் இட்லி கடை படம் பார்க்கறதா அவங்க வேலை? இட்லி கடை படத்துக்கு முந்நூறு பேர்த்த கூட்டிட்டு போயிருந்தார் தெரியுமா?
ஆமா சார்.
அப்போ ஒரு அமைச்சராக, சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிறவங்க அந்த இலாக்காவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் சரியாக வேலை செய்கிறாங்களா? அந்த ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் பூரா வந்து அந்த மருத்துவ கம்பெனிகளெல்லாம் போய் சரியாக அவங்க வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறாங்களான்னு அதை பார்க்கறது உங்கள் வேலையா? குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் இட்லி கடையை கூட்டு பா பார்க்க வச்சுக்கிட்டு உதயநிதி அவர்கள்ட்ட இன்பநிதி அவர்கள்கிட்ட வந்து நல்ல பேர் வாங்கணுங்கிறது உங்களுடைய நோக்கமா? அமைச்சர்களுடைய கடமை என்னவா இருக்குதுன்னு தெரியுதா தமிழ்நாட்டில்? அப்போ இப்படி நீங்கள் போயிட்டு படத்தை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் இப்படி தானே நடக்குங்க. அப்போ எல்லா இடத்துலையும் தப்பு நடந்ததுக்கு அப்புறம் நாங்கள் வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கிறோம், இரும்பு கரம் கொண்டு அடக்கணும்னா என்ன இருபத்தி ரெண்டு உயிர்களை பலி கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்க சொன்னீங்க இல்லையா, நாங்கள் தமிழ்நாடு எப்பேற்பட்ட தமிழ்நாடு தெரியுமா, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்றார்ல முதல்வர்.
ஆமா.
இந்த குறை எந்த கொம்பனாலும் சொல்ல முடியாதா? ஊரே கேளு நாடே கேளு சிரிப்பா சிரிக்கலையா இப்போ? அதுல மத்திய பிரதேசனுடைய முதலமைச்சர் சொல்றாரு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு அவர். இந்து பத்திரிகையில வந்திருக்கு. ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சொல்றாரு, இந்த மாநிலத்தினுடைய அதிகாரிகள் எங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்கன்னு. அப்ப இப்ப என்ன பண்றீங்க நீங்க உடனடியா வந்து இப்ப பெருமை பேசுறது என்ன தெரியுமா, நாங்க தான் இந்த லேபுக்கு அனுப்பிச்சு நாங்க இதுல நாற்பத்தாறு நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து டையத்திலின் ஆல்கஹால் இருந்துன்னு கண்டுபிடிச்சோம். அதை கண்டுபிடிக்கிறது மருந்துல போட்டு அதுக்கப்புறம் நீங்க கண்டுபிடிக்கணுமா? அது மருந்து தடை செய்யப்பட்ட பொருள். அது அது வந்து தொழிற்சாலைகள்ல பயன்படுத்தக்கூடிய நச்சு பொருள்.
கண்டிப்பா.
அது அந்த நச்சு பொருள் வந்து ஒரு கண்டாமினேஷனா ஏதாவது ஒரு மூலப்பொருள்ல வரலத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் அவங்க என்ன ஸ்டாண்டர்ட் ஃபிக்ஸ் பண்றாங்க, உச்சபட்சமா இது சைபர் புள்ளி ஒன்று சதவீதத்துக்கு மேல இந்த டையத்திலின் கைக்கால் ஒரு மருந்து பொருளை இருக்கக்கூடாது. அது வந்து ஒரு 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 இன்கிரீடியன்ட் இல்லை, ஃபார்முலால பயன்படுத்தக்கூடிய இன்கிரீடியன்ட் இல்லை. எங்கேயாவது ஏதாவது ஒரு வகையில வந்து எந்த பொருள் கண்டாமினன்ட் ஆகியிருந்தாலும் அது கூட வந்தாலும் நீங்க கடைசியா விற்கக்கூடிய பொருள்ல புள்ளி ஒன்று சதவீதம் அது உச்சபட்ச வரம்பு, அதுக்கு கீழே தான் இருக்கணும்.
அப்படிப்பட்ட மருந்து நாற்பத்தாறு நாற்பத்தெட்டு சதவீதம் அந்த மருந்தில் இருக்குதுன்னா நீங்கள் வந்து இதை அதில் போய் சேர்த்திருக்கீங்கன்னு தானே அர்த்தம்.
கண்டிப்பா.
அப்போ வந்து ஒரு ஒரு லிட்டர்னு வச்சுக்கோங்களேன், அதில் நானூற்றி அறுபது மில்லி இருக்குது இது இந்த பொருள். நாற்பத்தாறு சதவீதம்னா ஒரு டன்னு தயாரிக்கிறீங்கன்னா அதில் வந்து நானூற்றி அறுபது கிலோ இதில் நீங்கள் போட்டிருக்கிறீங்க தூக்கி. அப்போ இதெல்லாம் வந்து தெரியாமல் மற்ற மூலப்பொருள்களில் வரதா இல்லை தெரிஞ்சே போடுறதா? அப்போது இதையெல்லாம் இந்த சீனியர் ட்ரக் இன்ஸ்பெக்டர்கள் வந்து இன்ஸ்பெக்ஷனுக்கு போயிருந்தாங்கன்னா என்ன ரா மெட்டீரியல் பயன்படுத்துகிறீங்க, எங்கிருந்து வாங்குறீங்க, அந்த ரா மெட்டீரியலை எப்படி பாதுகாப்பாக வச்சிருக்கிறீங்க, புரோட்டோகால் என்ன, உங்களுடைய மேனுஃபேக்சரிங் புரோட்டோகால் என்ன, ஜிஎம்பி என்ன, அப்போ நீங்கள் வந்து இருக்கக்கூடிய இன்வென்ட்ரியை எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க, எந்தெந்த பொருள் மூலப்பொருள் பயன்படுத்திருக்கீங்க, எவ்வளோ பாக்கி இருக்குது, எந்த மூலப்பொருள் எதுக்கு போகுது, நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட மூலப்பொருள்கள் மட்டும்தான் வச்சுருக்கீங்களா, வேலை மூலப்பொருள்கள்லாம் இருக்குதா, இதையெல்லாம் பார்க்குறது எல்லாத்தையும் அந்த ஃபேக்ட்ரி இடம் எப்படி இருக்குது, பாதுகாப்புக்கு என்ன பண்ணியிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு ஒரு ஃபேக்ட்ரி இயங்கணும்னா ஆயிரத்தெட்டு கண்டிஷன் வச்சிருக்கிறோம். அப்போ இதையெல்லாம் பார்க்க வேண்டியது யாரு?
அந்த இன்ஸ்பெக்டர்ஸ்
மத்திய பிரதேசில் இருக்கக்கூடிய ட்ரக் இன்ஸ்பெக்டரா?
இல்ல இல்ல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடியவங்க.
அப்போ அந்த ட்ரக் இன்ஸ்பெக்டர் வந்து அவர் சரியான வேலையை செய்யலைன்னு இன்னைக்கு சஸ்பெண்ட் பண்றீங்க. ஏன் சரியா வேலை செய்யல? அதுதானே எங்க கேள்வி.
நிச்சயமா.
இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் கூட என்ன கேட்குறாங்க, நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணதை பற்றி பிரச்சனை இல்லை, ஏன் பண்ணீங்கன்னு கேட்கல, எப்படி பண்ணுனீங்கன்னு கேட்குறாங்க. இப்போ எத்தனை பெஞ்ச் இருந்துச்சு உங்களுக்கு அந்த ஆஸ்பத்திரியில் போஸ்ட் இந்த கரூர் இன்சிடென்ட்டை பற்றி எத்தனை பெஞ்ச் இருந்து ரெண்டு பெஞ்ச் இருக்குதுமான்னு கேட்குறாரு ஜட்ஜு.
ஆமா ஆமா
அப்போ என்னன்னா நீங்கள் ஓகே பண்ணுங்க, ஆனால் இத்தனையும் நீங்கள் நாற்பத்தோரு இது பண்ணுறதுக்கு அங்கே எத்தனை டாக்டர் இருந்தாங்க, எத்தனை பெஞ்ச் இருக்குது. நீங்கள் கூட சொல்கிறீங்க இத்தனை டாக்டர் வந்துட்டாங்க ரைட், அந்த டாக்டரில் எத்தனை பேர் போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடிய, எல்லாரும் போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியாது.
ஆமா ஆமா அதற்கான டாக்டர்ஸ் தனியா இருப்பாங்க
அப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு டேபிள் வேணும், அது எந்த இடத்துல கொடுத்துருக்காங்களோ அதில் தான் போய் பண்ணணும். அதுக்குன்னு நிறைய புரோட்டோகால் இருக்குது.
சார். குறிப்பிட்ட டைம் வேற எடுக்கும்ல சார்.
ஒரு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்ம போய் கூகுளில் போய் பார்த்தோம்னாக்கா ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு டு நாலு மணி நேரம் ஆகும். அப்போ நீங்கள் வந்து அங்கே எத்தனை டேபிள் இருந்ததுங்கிறது எவ்வளோ பெரிய அருமையான கேள்விகளை ஜட்ஜு வைக்கிறா இருப்பாங்க. இப்போ இங்கே இருக்கிறீங்க பூராமே ஏன் செஞ்சீங்க, அவங்க நாங்கள் ஏன் செஞ்சீங்கன்னே கேட்கலீங்க, எப்படி செஞ்சீங்கிறது மட்டும் எங்களுக்கு விளக்குங்க, அஃபிடாவிட் ஃபைல் பண்ணுறோன்னு இருக்காங்க. அப்போது இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ ஏன் நடந்ததுங்கிற கேள்வி தானே முக்கியம், எப்படி நடந்துச்சு இது?
நிச்சயமா.
அப்போ நீங்கள் இப்போ இன்னைக்கு எல்லா ஃபேக்ட்ரிகளுக்கும் இன்றைக்கி வந்து ட்ரக் லைசன்ஸ் இஷ்யூ பண்ணுவாங்க.
ஆமா
ட்ரக் லைசன்ஸ் இல்லைன்னா ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. அந்த லைசன்ஸை ரினியூவல் பண்ணணும். அப்போ அந்த ரினியூவல் பண்ணும்போது பூரா இந்த மாதிரி இன்ஸ்பெக்ஷனே பண்ணாமல் ரினியூவல் பண்ணியிருக்கீங்களா? எப்படி இதெல்லாம் நடக்குது? அப்போ இதெல்லாம் எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாது ஆட்சியா?
சார். இன்னொன்னு, அந்தந்த துறை அமைச்சர்கள் எந்த துறையிலுமே ஒரு ஆய்வுக்கு போய் செய்திகள் நம்ம பாக்குறதே இல்லைல்ல சார் சமீப காலமா.
என்னங்க எத்தனை செய்தி வருது. முதலமைச்சர் போய் பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள்ட்ட போய் இப்படி கையை ஊனி மாணவர்கள்ட்ட பேசுகிறாரு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா துணை முதல்வர் அவர்கள் வந்து அர்த்தராத்திரியில் கூட வேலை பார்க்குறாருன்னு படங்கள் வருது. அவர் அன்பில் பொய்யாமொழி அவர்கள் ஏ ஏன் ஸ்கூல்லேயே வந்துட்டு போயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்மீக பிரச்சாரகர் ஒருத்தர் உள்ளார போனதுக்கப்புறம் ஏன் ஆசிரியரையே கை வச்சு ஏன் ஆசிரியரையே திட்டி பேசிட்டியா பார்த்து எந்த அளவுக்கு வேலை பார்க்குறாங்க அமைச்சர் பெருமக்கள், நீங்கள் எப்படி கேட்குறீங்க பொசுக்குன்னு?
சார், ஒரு இடங்கள்ல விளம்பரத்துக்காக கேட்கல சார், உண்மையாகவே இது போல ஆய்வு மேற்கொண்டிருந்தார்.
இப்படிப்பட்ட ஆய்வுகள் தான் நடக்குது. இப்படிப்பட்ட ஆய்வுகள் நடக்கிறனால தான் இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனைகள் வருது. அதனால தானே எதிர்கட்சிகள் பூராமே எல்லாருமே குற்றம் சொல்லிட்டு இருக்கிறது வெறும் இது விளம்பர மாடலாக தான் இருக்குதுன்னு தானே சொல்கிறாங்க.
கண்டிப்பா.
அப்போ விளம்பரம்னாவே என்ன அர்த்தம்? நீங்கள் வெறும் பேச்சோடு நிற்கிது, செயல்படுத்தலை. உங்க நீங்கள் சொல்கிறதுக்கும் செயல்பாடுகளுக்கும் ஏகப்பட்ட கேப் இருக்குது. அப்போ நீங்கள் சொல்கிறது வேற, செய்யறது வேற, அப்படி தானே இன்னைக்கு இருக்குது. அப்போ நீங்கள் நீங்கள் எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத அரசாங்கமாக என் அரசாங்கம் இருந்துச்சுன்னா என்னையை விட பெருமைப்படுறது யாருங்க? ஒரு தமிழ்நாட்டு பிரஜையா என்னுடைய அரசாங்கத்தை உலகத்தில் எவனுமே குறை சொல்ல முடியாதுன்னா எனக்கு காலரை தூக்கி விட்டுட்டு போவனா ஐயோ என்னடா என் அரசாங்கம் இவ்வளோ நல்ல அரசாங்கமாக இருப்பேன்னு வருத்தப்படுவேனா? பெருமை தானே படுவேன்.
ஆமா
ஆனால் அந்த அளவுக்கு இருக்கா நீங்கள் சொல்கிற அளவுக்கு? இன்னைக்கு மத்திய பிரதேசனுடைய முதல்வர் வந்து இன்னைக்கு குற்றம் சொல்கிற அளவுக்கு இருக்குல்ல, அங்கே எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுறாங்க.
சார், இவங்க அந்த தவறை கூட ஒப்புக்கொள்ளல சார்.
அதுதான் இங்கே பிரச்சனையே. நாங்கள் தான் சொல்லிட்டு இருக்கோம்ல, எந்த கொம்பனும் குறை சொல்லக்கூடாதுன்னு. குறை சொல்ல முடியாத அளவுக்குங்கெல்லாம் இல்லை, எந்த கொம்பனும் இதில் குறை சொல்லக்கூடாதுன்னு வேணா சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். எந்த கொம்பனும் இதில் குறை சொல்லக்கூடாது, முடியாத அளவுக்கு இருக்குதுங்கிறது ஸ்டேட்மெண்ட் இல்லை அவங்களுது. எந்த கொம்பனும் குறை சொல்லக்கூடாது எங்கள் அரசாட்சி அரசாங்கத்தை பார்த்துங்கிறது தான் அவங்களுடைய வாக்கியமாக நான் பார்க்குறேன். அப்போ அங்கே கூட இப்போ இன்னொன்று பாருங்கள், இப்போ வந்து மாசு அவர்கள் வந்து சுகாதார அமைச்சர் வந்து பொங்கி எழுந்து இதை வந்து நாங்கள் உடனே வந்து அவர் அரெஸ்ட் பண்ணிட்டோம் போகிறோம், இதை வந்து இமீடியட்டாக நாங்கள் ஷட் டவுன் பண்ணிட்டோம், இன்னும் ஒரு மூணு நாளில் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக அந்த ஃபேக்ட்ரிவே நாங்கள் வந்து எல்லாத்தையுமே இனிமேல் லைசன்ஸை பூரா கேன்சல் பண்ணிடுவோம் அப்படிங்கிறார். கரெக்டாக?
ஆமா,
சூப்பர். கிட்னி திருடின ஹாஸ்பிட்டலுக்கு என்னாச்சு இது வரைக்கும்?
என்கிட்ட தான் சார் இருக்கு. அந்த டிபார்ட்மெண்ட் மட்டும் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க.
நீங்கள் கிட்னி டிரான்ஸ்பிளேட் பண்ண மாட்டீங்க, அவ்வளோதான்.
ஆ
அப்போ இந்த இதுக்கு இந்த அந்த இருபத்தி ரெண்டு பேர்னாச்சும் அந்த குழந்தைகள் இறந்து போச்சு. கிட்னியை பூரா பறி கொடுத்துக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கான அவனுக்கெல்லாம் யார் பதில் சொல்றது? அப்ப இங்க நடக்கக்கூடிய இவ்வளவு துரிதமான நடவடிக்கை, இவ்வளவு காலதாமதமாக தான் நடக்குது, துரிதமான நடவடிக்கை இல்லை. இருபத்தி ரெண்டு குழந்தைங்க செத்து போனதுக்கு அப்புறம் அங்கிருந்து கம்ப்ளைண்ட் வந்ததுக்கு அப்புறம் இது நாங்கள் அனலைஸ் பண்ணி கொடுத்தோம் பாருங்கிற ஒரு பெருமை பேசுறது, இது ஒரு பெருமையா இது? அப்ப இந்த அளவுக்கு நீங்க காலந்தாழ்ந்து நீங்க எடுக்கிறீங்களே, இதையே நீங்க துரிதன்றீங்க. இந்த உங்களுடைய இதுதான் சொல்லுவாங்களா, இதுதானா உன் டக்குன்னு கேட்பாங்களா, அந்த மாதிரி இந்த டக்கை ஏன் வந்து கிட்னி திருட்டுக்கு காமிக்கல? இன்னைக்கு வரைக்கும் அந்த ஆஸ்பத்திரி இழுத்து மூடினீங்களா?
இல்ல.
எம்எல்ஏ அவரே பேசுறாருல, என்ன பேசுறாரு? இது வரைக்கும் இருபத்தி ரெண்டு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறோம், மருத்துவ செலவு டாக்டர் செலவுலாம் போக எங்களுக்கு மீறி போனால் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் மிச்சமாகும். எங்கள் அப்பா வச்சிருக்கிற கார் எவ்வளோ தெரியுமா? பதினாலரை கோடி. ஊரில் இருக்கிறவங்க கிட்னியை பூரா எடுத்தால் தான் வாங்க முடியும்னு பேசுறாரு. பொது வெளியில் வீடியோ வைரல் ஆயிருக்கு.
ஆமா சார்.
இன்னைக்கு வரைக்கும் அந்த ஆஸ்பத்திரிக்கு என்ன பண்ணீங்க? எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கீங்களா இன்னைக்கு வரைக்கும்?
இல்ல.
அப்ப இந்த இடத்துல உடனே போய் நீங்க வந்து ஃபேக்டரியை மூணே நாள்ல ஐஸ் கம்ப்ளீட்டா நிறுத்துறீங்க, பாராட்டுறோம், வெரி குட், இப்படிதான் இருக்கணும். இதை ஏன் சார் நீங்க கிட்னி திருட்டுல அதை காமிக்கல? அதை கூட நீங்க என்ன சொல்றீங்க, கிட்னி திருட்டுன்னு சொல்லாதீங்க, கிட்னி முறைகேடுன்னு சொல்லுங்க. புது விளக்கம், கிட்னி முறைகேடுன்னு சொல்லுங்க. எப்படி போயிட்டு இருக்குது பாத்தீங்களா நம்ம அரசாங்கம்?
சார் இன்னொரு விஷயம் சார், எல்லா விஷயங்களிலும் இந்த பாதிப்பு ஏற்பட்டவுடன், உயிரிழப்பு ஏற்பட்டவுடன் அதன் பிறகுதான் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குது அப்படின்னும் போது அதற்கு அரசாங்கம் தேவையான்ற கேள்வியும் மக்கள் கேட்கிறாங்கல்ல சார்.
நியாயமான கேள்வி தானே. ஏங்க, ஒரு காவல்துறையினுடைய கடமை என்ன? ஒரு தவறு நடக்காம தடுக்கிறதுக்கு தான் காவல்துறை.
அந்த வருமுன் காப்போம்ன்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் இல்லாம போயிடுச்சா தமிழ்நாட்டுல அப்படின்ற கேள்வியும் இருக்கு.
எங்க இருக்குது? இப்ப மதுராந்தகத்துல கள்ளச்சாராய சாவுல இருபத்தி ரெண்டு பேர் செத்தாங்களா இல்லையா?
ஆமா,
அன்னைக்கே வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் முதலமைச்சர் சொன்னாரா இல்லையா? அப்படி நீங்க சொன்னதை செயல்படுத்தி இருந்தீங்கன்னா எதுக்கு பத்தே மாசத்துல கள்ளக்குறிச்சியில மறுபடியும் ஒரு அறுபத்தெட்டு பேர் செத்து போறாங்க? அப்ப நீங்க ஒவ்வொரு நிகழ்ச்சி நடந்ததுக்கு அப்புறமும் நீங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் மாட்ட ஒரு கமெண்ட்ரி கொடுக்கறதுக்கு நீங்க எதுக்கு சார்? நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தான் அரசாங்கம். அரசாங்கம்ங்கிறது என்னங்க, எவ்வளவு பெரிய மிஷினரிங்க அது. வானளாவிய அதிகாரம் கொடுத்துருக்குறவங்க மக்கள் அவங்க கையில. என்ன அவங்க கையில இல்ல? அத்தனை அதிகாரமும் மக்கள் தான் அவங்க கிட்ட கொடுத்து வச்சிருக்காங்க. எதுக்காக சார்? எங்களே பாதுகாப்புக்க. உங்களுக்கு அதிகாரம் கொடுத்ததனுடைய அடையாளம் என்ன? எங்களுக்கு நீங்க பாதுகாப்பா இருக்கணும்னு தான் மக்களுக்கு. அப்ப நீங்க இன்னைக்கு வந்து மதுராந்தகத்துல கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இருநூறு இருபத்தி ரெண்டு பேர் சாகுறான், மறுபடியும் பத்தே மாசத்துல இங்க அறுபத்தெட்டு பேர் சாகுறான்னா என்ன சார் இருக்குது இங்க? எங்க இருக்குது இரும்புக்கரம்? ஒரே இன்சிடென்ட். அப்ப திருப்பி திருப்பி ரெக்கரண்டா நடந்துகிட்டே இருக்கு.
கண்டிப்பா சார்,
அப்ப எங்க இருக்கு உங்களுடைய நடவடிக்கை? ஒவ்வொரு நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து நீங்க பேட்டி கொடுக்கறதுக்கு நீங்க எதுக்கு சார்? நம்மள மாதிரி ஆளுங்க போதாதா பேட்டி கொடுக்கறதுக்கு?
கண்டிப்பா சார்.
நீங்க வந்து செயல்படக்கூடிய செயல் வீரர்களால இருக்கணும். அப்ப அந்த மாதிரிலாம் நீங்க வந்து ஒரு மக்களுக்கு நம்பிக்கை கொடுத்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி வாழ்நாள் பூரா நீங்க ஆட்சியில் இருக்கலாம்ல சார், அதிகாரத்தில் இருக்கலாம்ல. ஆனா நீங்க அதிகாரத்தை யாருக்காக பயன்படுத்துறீங்க, எதுக்காக பயன்படுத்துறீங்க? அப்ப இந்த அமைச்சர் வந்து இந்த ஒரு இலாக்கால நீங்க முந்நூறு குழந்தைகளை சினிமாவில கூட்டிட்டு போய் காமிக்கக்கூடிய அந்த ஆர்வத்தை இன்னைக்கு அந்த ட்ரக் இன்ஸ்பெக்டர்ல வச்சு இந்த மாதிரி பார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் அப்புறம் இன்ஸ்பெக்ஷன்ல என்னைக்காவது நீங்க உட்காந்துருக்கீங்களா?
சரி, அட்லீஸ்ட் இது நடந்த பிறகாவது உடனடியாக எல்லா இடத்துலயும் இன்ஸ்பெக்ஷன் நடக்கப்பட்டதா அப்படின்ற கேள்வியும் இருக்கு சார்.
இல்லை. இப்போ நீங்கள் இன்னொரு என்ன புள்ளி விவரங்கள் சொல்கிறாங்கன்னா, ஒரு பத்திரிகையில் வந்திருக்கிற செய்தி அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியாது, அரசாங்கம் தான் விளக்கம் சொல்லணும். அவங்கக்கிட்ட இருக்கிறதே வந்து மொத்தமாக வந்து பதினாலு சீனியர் ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் தான் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அதில் இன்டெலிஜென்ஸ் விங்கில் டிஎம்எஸ் பில்டிங்கில் நாலு பேர் இருக்காங்க. மீதி ஃபீல்டில் இருக்கக்கூடியது பத்து சீனியர் ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் தான் இருக்காங்கங்கிறது ஒரு நியூஸில் படித்தது.
ஆனா குறிப்பா எத்தனை பேர் இருக்கணும் சார்?
மொத்தமாக அவங்க சொல்லக்கூடிய கம்பெனி வந்து முந்நூற்றம்பது ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனி தமிழ்நாட்டில் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ இது போதுமான அளவா போதுமான அளவு இல்லையாங்கிறது அரசாங்கம் தான் இதை இந்த இந்த தகவல்கள் எல்லாம் பார்க்கணும். அவங்களுக்கு இதை விட அதீதமான தகவல் தெரியும்.
அப்போ நீங்கள் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகள் திறம்பட செய்யற அளவுக்கு அவங்களுக்கு ஏது அந்த சூழ்நிலைகளை கொடுத்துருக்கீங்களா அப்படிங்கிறதும் கேள்வி இருக்குல்ல.
கண்டிப்பா.
அப்போ இன்னைக்கு ஒரு பிரச்சனை நடந்த உடனே நீங்கள் ஒரு அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்கிறீங்களா? இப்போ இது ஒன்றும் இல்லை. இப்போ பக்கமாக மாசு அவர்கள் வந்து ஒரு ஆஸ்பத்திரியில் எங்கேயோ போகிறாரு. அப்போ வந்து எல்லாம் பத்திரிகை நிருபர்கள்லாம் பேட்டி எடுக்கும்போது ஒரு நிருபர் சொல்கிறாரு, எங்களுக்கே சில மருந்து கிடைக்கலைங்கன்றார். என்னங்க எங்கே மருந்து கிடைக்கலன்றீங்களேன்னு அவர் இல்லைன்னு சொல்ல வர்றாரு. பின்னாடி இருக்கக்கூடிய டாக்டர் எட்டி பார்த்து இப்படி இப்படிங்கிறார். பார்த்தீங்களா அந்த வீடியோவை?
ஆமா சார்.
அதே மாதிரி அருணா ஜெகதீசன் அவர்கள் விசாரிக்கும் போது பின்னாடி ஒரு காவல்துறை இருந்துட்டு ஒரு ஆள் சொல்றது வந்து சொல்லக்கூடாதுன்னு மிரட்டுறாரு. என்ன நடக்குது தமிழ்நாட்டில் இங்கே? ஓ அதே மாதிரி வந்து பாலிமர் நியூஸ் வந்து விசிகா பண்ணனதை வந்து விசிகாவனுடைய ஒரு பெண்மணி வந்து கூப்பிட்டு மிரட்டுறீங்க. அப்ப என்ன மாதிரி ஆட்சியில நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறோங்க? எல்லாருமே எல்லாத்தையும் மிரட்டிட்டு இருக்கிற ஆட்சியா இது? அப்ப யார் தாங்க வெளியே வந்து பேசுவாங்க? அப்ப என்ன நடக்குது இங்க தமிழ்நாட்டில்? இது காட்டாட்சியா இல்ல இது மக்களாட்சியா?
கண்டிப்பா சார். இன்னும் உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் இதுலயும் பாதிக்கப்பட்ட சில குழந்தைகள் இருக்காங்க. ஒண்ணுல இருந்து ஆறு வயசுக்குள்ள சில பேருக்கு வந்து முழுமையாக சிறுநீரக செயல்பாடு இழந்திருக்காங்க. அவங்க வாழ்நாள் என்ன ஆகுறது? இதற்கு தமிழக அரசு என்ன ப- பதில் கொடுக்க போகுது அப்படின்ற கேள்வியும் இருக்கு சார்.
கட்டாயமா இது இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்போ ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஏதாவது ஒரு மாநிலத்தில் சே ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு வந்து இது யூபியிலையோ பீகார்லேயோ அந்த மருந்து கம்பெனி வந்து அங்கே தயாரிச்சிருந்து இங்கே வந்து இந்த மருந்தை சாப்பிட்டு நம்ம தமிழகத்தில் இந்த மாதிரி ஒரு குழந்தைகள் மரணம் ஏற்பட்டிருந்தா இந்நேரம் தமிழ்நாடு எப்படி இருந்திருக்கும்? பொங்கி எழுந்திருக்க மாட்டாங்க.
நிச்சயமா சார்.
அப்போ இந்த ஒரு நான் அரசியல் ரீதியாக நான் சொல்ல வரல, ஒரு மக்களுடைய வேதனையா. அப்போ எங்கேயோ வந்து ஒரு இருபத்தி ரெண்டு உயிர் போயிடுச்சுங்கும் போது நமக்கு எவ்வளோ வேதனையும் வலியும் இருக்கணும் இல்லையா?
சார், அதை விவாதமா கூட ஊடகங்கள் பெரிதளவுல மாற்றலையே சார். இதற்கும் ஒரு மிரட்டல் காரணமா இருக்குமா?
தெரியல. ஏன்னா அவங்க வந்து சமீபமாகவே ஒரு தனியார் தொலைக்காட்சியை வந்து புதிய தலைமுறைன்னு நினைக்கிறேன், அவங்கள வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அரசாங்கத்தினுடைய டேக் டிவி அந்த கேபிள்ல இருந்தே வந்து அவுட் பண்ணிட்டாங்கங்கிற பிரச்சனை வந்துச்சு.
ஆமா, முடக்கிட்டாங்க. ஆமா ஆமா,
அதுகளுக்கு பத்திரிகையாளர்கள்லாம் இன்னைக்கு கருப்பு கொடி கட்டி போராட்டம் நடத்தினதெல்லாம் கூட பார்த்தோம். அப்போ என்ன மாதிரி அடக்குமுறை நடக்குதுன்னு புரியுதா உங்களுக்கு தமிழ்நாட்டில்? அப்படி இப்படி பண்ணும்போது இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஒரு ஒரு தொலைக்காட்சிக்கு வந்து நீங்கள் ஒரு அவங்களுடைய மார்க்கெட் ஷேர் எவ்வளோன்னு தெரியாது. மார்க் அவங்க வெளியில் சொல்கிறது என்னன்னா அரசாங்கத்துக்கு வந்து ஒரு பதினஞ்சு டு இருபது சதவீதம் மார்க்கெட் ஷேர் இருக்கலான்றாங்க. அப்போ அந்த ஒரு பதினஞ்சு டு இருபது சதவீதம் மார்க்கெட் ஷேர் அவங்களுடைய வாடிக்கையாளர்கள் டெய்லி பார்க்குறவங்க குறைஞ்சு போனால் அவங்களுக்கு எப்படிங்க வருமானம் வரும்? இது யார் பார்க்குறாங்கிறத வச்சு தானே அவங்களுக்கு விளம்பரதாரர்கள் வந்து அவங்க அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
அப்போ நீங்கள் வந்து என்ன தகவல் சொல்கிறீங்க? எங்களுக்கு எகைன்ஸ்டாக நீங்கள் ஏதாவது போட்டிங்கன்னா உங்க உங்களை கை வச்சிருவாங்கிறது தானே இது. அப்போ இதெல்லாம் வந்து ஏற்புடையதா? இதெல்லாம் வந்து நியாயம் இல்லாதது. பத்திரிகையாளர்கள் தான் போராடுறாங்க, நம்ம ஒன்றும் சொல்லலை, அவங்க தான் போராடுறாங்க. இன்னைக்கு எல்லா இடத்துலையும் அவங்க இந்த கேள்விகளை கேட்குறாங்க. அப்போ வந்து இந்த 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 பிரச்சனைகளெல்லாம் இவ்வளோ தூரம் இருக்கும்போது கரூர் இஷ்யூவை எடுத்துக்கங்க. கரூர் இஷ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து முப்பத்தொம்போது பேருக்கு நாற்பத்தொம்போது சாவுக்கு அவர் தான் காரணம்னு சொன்னீங்கன்னா அது வதந்தி இல்லை. அந்த மாதிரி வீடியோவை நீங்கள் எத்தனை வீடியோ எந்த சேனல் வேணால் போடலாம். ஆனால் அவங்க பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை எடுத்து பேசி அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கேப் என்னென்னலாம் வருது அரசாங்க சைடில் இருக்கக்கூடியதை எடுத்து பேசுனீங்கன்னா புரளி, அவர்கள் கைது செய்யப்படுவார்கள்.
போஸ்ட் அடிச்சு விடுறாங்க, முப்பத்தொன்பது பேர்த்த கை சாவுக்கு காரணமான விஜயை கைது பண்ணுங்கன்னு ஒட்டினாங்க, பார்த்தீங்களா இல்லையா?
ஆமா ஆமா.
தமிழ்நாடு மாணவர் பேரவை, தமிழ்நாடு மாணவர் சங்கம், எங்கேயாவது யார் அடிச்சாங்கிறது இருக்கா?
இல்ல.
எங்க போஸ்டர் அடிச்சாங்கிறது இருக்கா?
இல்ல.
அந்த அடித்த பிரச்சனுடைய நம்பர் இருக்கா?
இல்ல.
இதெல்லாம் ஒரு போஸ்டர்ல இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
ஆமா.
அது சட்டத்திட்டம். அப்ப இதெல்லாம் வதந்தி ஒட்டின இது பல வீடியோவில் வந்துச்சா இல்லையா? யார் ஒட்ட சொன்னாங்கிறது பதில் சொன்ன ஆட்கள்லாம் வீடியோவில் இருக்காங்களா இல்லையா? அப்போ அவங்க மேலெல்லாம் இந்த வதந்தி பரப்புறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா?
கண்டிப்பா. இல்ல.
இதெல்லாம் வதந்தி இல்லையா? அப்ப என்ன மாதிரி ஆட்சியில் நம்ம இருக்கோம்? அப்ப இதை விட ஒரு அடக்குமுறையான ஆட்சி என்ன இருக்க முடியும்?
சார், இப்ப இந்த சிறுவர்களுக்கும் அதாவது நிவாரண தொகை வழங்கி அவர்களின் உயிர்களுக்கு நிவாரணத்தை கொடுத்தால் அந்த விஷயத்தை முடிச்சிடுவோம் அப்படின்ற மாதிரியான மனநிலையில இருக்க அரசாங்கம்.
இல்லை, அந்த மாதிரி நீங்கள் எந்த உயிருக்குமேங்க ஒரு எந்த ஒரு இழப்பீடும் வந்து நியாயம் இல்லை. அப்போ உயிருக்கு வந்து நம்ம விலை பேச முடியுமா? அப்போ ஒரு விலை பேசி ஒரு உயிர் எடுத்துடலாமா? ஒரு பணத்துக்கும் உயிருக்கும் எங்கேயா இது வந்து உயிருங்கிறது வந்து ப்ரைஸ்லெஸ், விலை மதிக்க முடியாத உயிர். இதை வந்து ஒரு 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 இது கருணை அடிப்படையில் அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே இல்லாமல் தவிக்கக்கூடிய குடும்பத்துக்கு ஒரு ஆறுதலாக இருக்கட்டும்னு. ஆனால் இப்போ என்ன ஆகி போயிடுச்சு அரசியல்னாவே, யாராவது இறந்துட்டாங்கன்னா உடனே பணத்தை கொடுத்து சமாளிச்சிடலாம், ஒரு வேலையை கொடுத்து சமாளிச்சிடலாம், இப்படி போயிடுச்சு. இப்போ அனிதாவனுடைய மரணத்தும் போதே இந்த நீட்டுக்கு வந்து நிறையா வந்து அதுக்கப்புறம் பல ம நிகழ்வுகளெல்லாம் மரணங்களெல்லாம் நம்ம பார்த்தோம். உடனே அரசியல் கட்சிகள் போயிட்டு அவங்களுக்கெல்லாம் உடனே நிதி உதவி. அரசாங்கம் கோர்ட்டு கண்டிச்சதா இல்லையா இதை?
கண்டிப்பா.
நீங்கள் இந்த மாதிரி வந்து தற்கொலைகளுக்கு பூரா நீங்கள் போயிட்டு நீங்கள் பணம் கொடுக்கறது வந்து அந்த தற்கொலையை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு சமானமாக இருக்குது. இதையெல்லாம் அரசியல் கட்சிகள் பொறுப்போட நிறுத்தணும்னு சொன்னாங்களா இல்லையா?
நிச்சயம். ஆனா தொடர்ந்துட்டு தானே சார் இருக்கு.
அப் அதைத்தான் சொல்ல வரேன். அப்போ இவங்களுக்கு என்னன்னா ஒரு உயிருங்கிறது ஒரு காசோட இவங்க டேப் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். அப்போ ஒரு இழப்பு நடந்துச்சா, ஒரு உயிர் போச்சா, சரி ஒரு இழப்பீடு கூட சமாளிச்சிடலாம். அப்போது ஒரு மனிதனுடைய உயிர் இங்கே போச்சுன்னா அதை பற்றி கவலைப்படுறதுக்கு இன்னைக்கு ஆள் இல்லை. அதுக்கு எவ்வளோ விலை கொடுத்தா அந்த பிரச்சனையை சமாளிக்க முடியுங்கிற அந்த கால்குலேஷனில் போயிட்டாங்க. இப்போ உயிருங்கிறது விலை மதிப்பற்றது. அப்போ அந்த விலை மதிப்பற்ற பொருளுக்கு ஒரு விலையை இன்னைக்கு நிர்ணயிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க இப்போ. அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் நம்ம சமுதாயம் போய்கிட்டு இருக்கு பாருங்க. அப்போ இதை தான் அன்றைக்கே கோர்ட் வந்து கண்டிச்சது, இல்லை இந்த மாதிரிலாம் நீங்கள் கொடுத்து அதை ஊக்குவிக்க கூடாது, தற்கொலை பண்ணுறதே வந்து இது வந்து தவறுன்னு சொல்கிறேன். ஏன்னா தற்கொலை பண்ணி அவன் தப்பிச்சிட்டானா அவன் மேலே வழக்கு பாய்.
கண்டிப்பா.
யாருக்குமே அவனுடைய உயிராக இருந்தால் கூட சட்டத்தில் அவன் உயிரை அவனே எடுத்துக்கிறதுக்கு உரிமை கிடையாது.
நிச்சயமா.
அப்போ அந்த மாதிரி எல்லாம் இருக்குது சட்டங்கள். பட் இதை ப்ராப்பராக செய்யணும் இல்லையா, எக்ஸிக்யூட் பண்ணணும் இல்லையா? நம்ம நாட்டில் சட்டத்துக்காக பஞ்சம், அதை ப்ராப்பராக செயல்படுத்துறதுக்கு தானே பிரச்சனைகள் இருக்குது.
சார், இறுதியா ஒரே கேள்வி சார். இந்த மத்திய பிரதேசத்துல உயிரிழந்த இந்த குழந்தைகளினுடைய இந்த விஷயம் எப்படி மாதிரியான ஒரு கட்டத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லும் நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து எந்த காரணத்தினாலையும் நம்ம சப்பக்கட்டு சமாளிக்கவே முடியாத இழப்பு. இதுக்கு ஒரே ஒரு பிராயச்சித்தம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இனிமேல் இந்த மாதிரி ஒரு அரசாங்க அதிகாரிகளினுடைய, அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுடைய கவனக்குறைவுனால ஒரு உயிர் கூட போகாத அளவுக்கு வருமுன் காப்போங்கிற மாதிரி எந்த அளவுக்கு சிரத்தையாக இது வந்து வெறும் அதிகாரிகளோட நிற்காம நான் அமைச்சர் பெருமக்கள் முதல் கொண்டு சொல்கிறேன். இப்போ நீங்கள் அமைச்சர்களுக்கு போ, அந்த அமைச்சர் ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு எதுக்கு மினிஸ்டர்னு போடுறோம்? அமைச்சர்களை கேள்வி கேட்கறது, அங்கே இருக்கக்கூடிய செக்ரட்டரியை கேள்வி கேட்கக்கூடிய உரிமை யாருக்கு கொடுக்குறோம்?
கண்டிப்பா அமைச்சருக்கு.
அமைச்சருக்கு தான் கொடுக்குறோம். அப்போ அதிகாரிகள் எப்படி வேணாலும் செயல்பற்ற முடியாது. அதனால தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை அந்த அதிகாரிகளுக்கு வந்து அதிபதியாக கொண்டாந்து அங்கே உட்கார வைக்கிறோம். அப்போ இது வந்து இது எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு வந்து அக்கௌண்டபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணணும், பொறுப்பாளி ஆக்கணும் யாரையாவது. அந்த பொறுப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த ஏதாவது ஒரு இடத்துல அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து ஃப்ரேம் பண்ணாமல் விட்டோம்னா இது தொடர்கதையாகவே தான் இருக்கும்.
இன்னொரு விஷயம் சார், இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்ல குறைபாடுகள் ஏற்பட்டால் அதற்கு அந்த அமைச்சர் தான் பொறுப்பு அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வரக்கூடாதா தமிழ்நாட்டுல அப்படின்ற கேள்வியும் இருக்கு சார்.
இல்லை, இது தமிழ்நாட்டுன்னு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே இது நான் சொல்லக்கூடிய வாதம் பொருந்தும். ஆனால் என்ன என்னன்னா இந்த மாதிரி சில விபத்துகள் நடக்கலாம்.
விபத்துன்றது ஏற்படுறது சகஜம் சார்.
அப்போ அதில் தான் இந்த வந்து ஒரு இதாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து மேன்மேட் டிசாஸ்டர். ஒரு பயன்படுத்தக்கூடாத பொருள் எப்படி வந்து ஃபேக்டரிக்குள்ளார வந்துச்சு? அப்போ அதை கொண்டு வர அளவுக்கு வந்து உங்களுடைய அரசாங்கத்தினுடைய கண்காணிப்பு, அதிகாரிகள் அதனுடைய கண்காணிப்பு இருக்கா? அப்போ இந்த மாதிரி ஒரு நச்சுத்தன்மை இருக்கக்கூடிய பொருள் ஒரு ஃபேக்டரிக்குள்ளார வந்து பயன்படுத்துறத கூட கண்டுக்காத அளவுக்கு அதிகாரிகள் இருக்கும்போது ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்போ இந்த மாதிரி ஏரியாவுக்கு வந்து அக்கௌண்டபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணியே ஆகணும். அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை.
கண்டிப்பாக சார். நடப்பு கால அரசியல் குறித்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி மகாலட்சுமி.
அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.